ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த காலில் கருப்பு கருப்பாகுது, பாளம் பாளமாக வருதுன்ட்டு அது எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு இல்லையா? என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் ஏதோ ஒரு சின்ன லோஷன் மாதிரி வச்சு காலில் தடவிட்டு இருந்தாரு. தடவி அப்புறம் ஒரு டவலை வச்சு க்ளீன் பண்ணாரு, சுத்தமாயிடுச்சு. இது என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, ஒரு கப்பில் சின்னதாக கால்கேட் கொஞ்சம் பேஸ்ட் எடுத்துக்கிட்டாருங்க. அதில் கொஞ்சம் காஃபி பவுடர் சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வேசலின் ஒரு அரை ஸ்பூனை போட்டுக்கிட்டாரு. அப்புறம் எலுமிச்சம்பழத்தை லேசாக பிழிஞ்சு அதில் அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு கால் பூரா பூரா தடவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிட்டு அப்படியே சுத்தம் பண்ணாருங்க. அப்படியே பிங்க் கலர்ல அவர் கால் மாறிடுச்சு. சேத்துல போய் வேலை செஞ்சுட்டு வந்தவர் கால் அப்படியே பிங்க் கலர்ல மாறிடுச்சு. பாலமும் பாலங்களும் குறை குறை ரொம்ப குறைவா காஞ்சி போய் நல்ல ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு அவர் கால். இது வந்து எந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கு என்ன பண்ணாருன்னா எனக்கு தெரியல. ஆனால் இது பார்த்த உடனே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. நம்ம காலனி இந்த மாதிரியான பாலங்களோ இல்லாட்டி அழுக்காக இருந்ததுன்னா இதை நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கலாமே. இந்த நாலு ஐட்டமும் ரொம்ப சீப்பு தான், பத்து ரூபாயில முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.